ஸோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நாம் வந்து எந்த தோட்டம், எந்த பழந்தோட்டமாக சரி, காய்கறி தோட்டம், எந்த ஒரு பயிர் போட்டிருந்தாலும் அதில் இலைகள் வந்து மஞ்சளாக வருது, இலைகள் வந்து சுருண்டு போகிறது, இதெல்லாம் வந்து முக்கியமாக எதனால பார்த்தீங்கன்னா virus நோயால். இந்த virus நோயை பரப்புவதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது எது பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சிகள். என்னென்ன வரும்? த்ரிப்ஸ் வரும், வெள்ளை ஈ வரும், அதே மாதிரி அஸ்வினி பூச்சி வரும். இதை நம்ம வந்து எப்படி வந்து முதல்ல பரப்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாறு உறிஞ்சி பூச்சிகள் வந்து ஒரு அஃபெக்டட் பிளான்ட் ஆல்ரெடி virus நோய் வந்த செடியில் உட்கார்ந்ததும் அதுலேருந்து ஜூஸ் வந்து உரிய ஆரம்பிக்கும். உரியும் போது ஏதாச்சும் ஒரே ஒரு virus கிருமி உடம்பு பூச்சியோட உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் வெறும் 1லேருந்து 3 மணி நேரத்தில் 1,00,000 கிருமியாக பெருகிடும். அதுக்கு அடுத்து அந்த பூச்சி வந்து அந்த virus உள்ளே போன பூச்சி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து செடியில் போய் தொட்டு ஜூஸ் உரியணும், லைட்டாக நக்குனாலே போதும், அந்த செடி வந்து போயிடும். அதே மாதிரி அந்த சாறு உறிஞ்சி பூச்சி ஒரு செடியில் வந்து உட்காரத்துக்கு முன்னாடி 16 செடிக்கு வந்து போய் பார்க்கும், எவனாச்சும் விஷம் கிசம் ஏதாவது வச்சிருக்கான செடியில் அப்படின்னு போய் செக் பண்ணிட்டு வந்து தான் ஒரு செடியில் வந்து உட்காரும். அப்படி பார்த்தீங்கன்னா போட்ட ஒரு 3லே நாளில் வந்து எல்லா செடியில் ஒரு ஏக்கர் மொத்தமாக அந்த அவுட்டு virus வந்து மொத்தமாக பரவிடும்.